பெரியம்மா காந்தாரியும் திருராசனும் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேளுன்னு சொல்லலை.
சொல்லியிருக்கணும்.
ஏன்னா நல்லா தெரியும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு.
இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு.
அப்போ பீஷ்மரும் விதுரரும் என்ன சொல்கிறாரோ, என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதற்கு நீ கட்டுப்படு.
என்ன பிளானிங் சார் இது?
சரியான பிளேஜி இதுதான். வந்து இப்போ தர்மனாலையும் வந்து யோசிக்க முடியாதுல்ல,
இல்லை, இது யாரும் தப்புன்னு சொல்ல முடியாது.
தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல.
இது திருதராஷ்டிரனோ இல்லை காந்தாரியோ குந்தி இந்த மாதிரிலாம் சொல்லி அமைச்சிருப்பா தர்மகிட்டன்றலாம் நினச்சே பார்க்க முடியாது.
ஆமாம், நினச்சி பார்க்க முடியாது. அப்படியே சொன்னாலும் கூட தர்மனே வந்து சொன்னாங்க, எங்கள் அம்மா வந்து இதுதான் சொன்னாங்க, பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை படி கேளுங்கனாக்கா ஒரு பேர் கான் குந்தி மாதிரி ஒரு ஆள் உண்டா?
எவ்வளோ தேவலாம்பா, இவனுக்கு ரெண்டு பேர் தான்ப்பா கெடுக்கிறாங்க.
ஆமாம், துரியோதனையும் தன்னுடைய மகன் மாதிரி தான் குந்தி பார்க்குறா. குந்திக்கிட்ட இந்த வாணி விகற்பம்லாம் இல்லை அப்படின்னு அற்புதமாக ப்ளே பண்ணுறதில்ல. சைலண்ட்டாக இருந்துக்கிட்டே எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஆள்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரங்கிறதுக்கு இந்த குந்தினுடைய கேரக்டர் அவ்வளோ அற்புதமானது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த அஸ்னாபுர இளவரசனாக இங்கே தர்மன் பட்டம் ஏட்டாச்சு. ஏற்றதுக்கு பிறகு சகுனியினுடைய அடுத்த வேலை ஆரம்பிக்கணும் இல்லையா? அதில் இங்கே ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்திர விழா நடக்கும். அந்த இந்திர விழாவுக்கு அஸ்தினாபுர அரசர் போகணுங்கிறது நடைமுறையில் இருக்கிற ஒரு சட்டம் அது.
அது புரோட்டோகால் அது.
ஆமாம். அப்போது சகுனி சொல்கிறாரு, இந்த வருடம் நீங்கள் செல்ல வேண்டாம். யாரை? திருராசன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இளவரச பட்டம் சூட்டுன்னு தர்மனை அனுப்புங்க.
இளவரசர் போ இளவரசர் போக சொல்லுங்கள்.
அவர் நாட்டு நிலவரங்களை தெரிஞ்சுக்கணும். அவருக்கு இதை வந்து இதை வந்து நம்ம அவருடைய கடமை அது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், மற்றதை நான் பார்த்துக்கிறேன். சகுனியனுடைய ஒரு கதையினுடைய ரெண்டு பிளே இருக்கும் இல்லைங்களா? ஒரு பக்கம் கண்ணன், ஒரு பக்கம் சகுனி. இந்த ரெண்டு கேரக்டர் மட்டும் இல்லைன்னா இந்த மகாபாரதத்துக்கு வேலையே கிடையாது. உங்களுக்கு தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் தானே ரெண்டு பக்கமும்.
முடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு ஆள்
இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எந்த விதமான பொறுப்புலையும் இருக்கிற ஆள்கள் இல்லை.
ஏது கிடையாது.
பொறுப்பில் இருக்கிற ஆளுகளை பூரா ஆட்டி வைக்கிறது இந்த ஒன்றுமே இல்லாத ஆட்கள். எங்கேயும் நடைமுறையில் அதானே உங்களுக்கு. வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நான் மூணு பேர், ஒருத்தன் சும்மா இருக்கான்னு வச்சுங்க, இந்த மூணு பேரை சும்மா இருக்கவே விட மாட்டான். ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டே இருப்பானுங்களா. அது மாதிரியாக இங்கே சகுனி என்ன பண்ணுறாரு, இவங்களை வந்து இங்கேருந்து கிளப்பணும், வெளியில் வச்சு முடிவு பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கே சகுனி வந்துட்டார். இவங்களை இதுக்கு மேலே விட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அங்கே அரக்கு மலையை உருவாக்குறாரு. விதுரருக்கு இது தெரியுது, இவங்க வேற ஒன்று பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு தருமன் வந்து பாண்டவர்கள் ஐவரும் புறப்படுற வரைக்கும் தருமன் தான் போகணும். தருமனை காலி பண்ணுறது தான் இவங்களுடைய நோக்கம். வாலண்டியாக அந்த நாலு பேரும் நாங்களும் கூட வரேன்ட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, குந்தியும் சேர்ந்து கிளம்புறேன்ட்டாங்க.
மொத்தமாக முடிச்சிடுவோம்.
ஆமாம், பழம் நழுவி பாலில் விழுந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியாக நம்ம சொல்லாமலே குண்டோட கைலாசம் போகிறதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. இது நமக்கு ரொம்ப சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லி இப்போ அந்த அரக்கு மாலையை இறக்கிற வேலையை என்ன செய்யலாம்? அப்போ அரக்கு மாலையை பிரம்மாண்டமாக கட்டுறாரு. இவங்க போகிறது உறுதியான ஒன்று. அங்கே வேக வேகமாக அரக்கு மாலையை கட்டுறதுக்கான வேலையை பண்ணுறாரு. அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அவங்கள எப்படி தப்ப வைக்கிறது, ஏன்னா முதலமைச்சர் இல்லையா,
ஏன்னா அரக்கு மாளிகை கட்டுறது விதுரருக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே போகிறாரு, அங்கே போ அங்கே ஆரம்பிச்சார், அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு அரக்கு மாளிகை எளிதில் தீப்பற்றக்கூடிய மாளிகை ஒன்று தயாராகிட்டு ஒரு வழி தான் போக தான் முடியுமா தவிர போகிற வழி தான் திரும்பி வர முடியாது, தப்பிச்சு வர முடியாது.
அது ஒரு வழி தான் வச்சுருக்காங்க.
அப்போ விதுரருக்கு முடிவாகிடுது. அங்கே ஒரு சுரங்கப்பாதை அமைச்சு அவங்கள எப்படி தப்ப வைக்கிறது அப்படிங்கிற சூட்சமமான வார்த்தைகளை சொல்லி தர்மனை எச்சரிக்கை பண்ணுறாரு. அதெல்லாம் நம்ம வந்து துலாம் லக்கணத்துக்கு நம்ம சொல்லும்போது சொல்லியிருப்போம்.
எல்லாம்லையும் சொல்லலாம், இதுலேயும் சொல்லலாம்,
ஆமாம். அப்போ குந்தி இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து என்னன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு. இப்போ குந்தி இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா. ஆனால் ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குது, தன்னுடைய பிள்ளைகள் கூட நம்ம இருக்கணும், தன்னோட பிள்ளைகளை அதுலேருந்து அவங்கள காப்பாற்றுங்கிற எண்ணம் குந்திக்கு இருக்குது. ஏன்னா திட்டமிடக்கூடிய ஆள் சாதாரணமான ஆள் இல்லை இல்லையா. அப்போ நானும் பிள்ளைகளோட நானும் போய் இந்திர விழாவை பார்த்துட்டு வர்றேன். காந்தாரி சொல்கிறாங்க, குந்தி நீ இங்கே இருக்கலாமே. இல்லை, நான் பிள்ளைகளோட போய் நான் முத முதல்ல இளவரசனாக இருக்கேன், நாட்டு மக்கள் அவனை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு நான் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குந்தியும் சேர்ந்து கிளம்பும்போது ஆறு பேரும் கிளம்பணுன்னு இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமான
மிச்சமே கிடையாதுல்ல.
பழம் நிலையை பாலில் விழுந்த கதையாக, நம்ம ஒருத்தனுக்கு தான் டிக்கெட் கொடுக்கணும்னு பார்த்தா அஞ்சு பேரும் கிளம்பிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா குந்தியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாம்.
ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க, ஏதோ நடக்க போகுதுன்னு
ஏன்னா விதுரருடைய செயல்பாடுகள் வந்து இவங்களுக்கு ஒரு ஐயத்தை ஏற்படுத்து இல்லையா,
என்னவோ சொல்ல வராரு, ஆனால் சொல்ல முடியல.
சொல்ல முடியாது. சொல்ல முடியாத அளவுக்கு தானே பக்கத்துலேயே தானே ரெண்டு பேரும் அணை கட்டி நின்னாங்க, துரியோதனனும் சகுனியும். அந்த புறப்படுற அன்னைக்கு தருமனை விட்டு பிரியவே இல்லை. தூங்குறது படுக்கிறது எல்லாமே எடுத்து அவர் கிளம்பி தேரில் வச்சு அனுப்புகிற வரைக்கும் பிரியா விடை பெற்றாங்க.
விதுரர் வந்து வந்து போய் பார்த்து சொல்ல முடியாமல் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இல்லைங்களா, கணிக்கிறாங்க.
முன்கூட்டியே கணிக்கிறாங்க பாருங்க அதை.
அதுதானே குந்தி உங்களுக்கு. ஏன்னா இப்போது வழக்கமாக நீங்கள் பேசுகிறது இயல்பு மாதிரி பேசும்போது எனக்கே தோணும் இல்லையா, என்ன திடீர்னு இப்படி சத்யா பேசுகிறாரு, ஏதோ என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி தோணும் இல்லைங்களா. அந்த மாதிரியாக குந்தியை பொறுத்த வரைக்கும் அவுட்லைன்லன்னு பார்க்குற ஆள், பிரச்சனைக்குள்ளே இருக்கிற ஆள் இல்லை, அவுட்டில் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற ஆள். எல்லாரையும் வாட்ச் பண்ணுறாங்க இல்லையா. வாட்ச் பண்ணும்போது ஒரு வழக்கத்துக்கு மாறான செயல் ஏதோ ஒன்று நடக்குது அல்லது நடக்க போகுது, நம்ம பசங்க கூட நம்ம சேஃபாக இருப்போம்.
இதே மாதிரி இந்த கணிக்கக்கூடிய அந்த திறமை வந்து இந்த பரணி நட்சத்திரம் காரங்களுக்கு இருக்குல்ல சார்?
உண்டு உண்டு உண்டு. நீங்கள் அதெல்லாம் திட்டமிட்டு காரியங்களை செய்கிறதில்ல இவங்களை விட சிறந்தவங்க கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இப்போ மேசத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுயநலங்கிறது பட்டவர்த்தனமாக வெளியே தெரியும், இது வெளியே தெரியாது. அப்போ ஏதாவது சொல்லணுமா இல்லையா, பசங்கள்கிட்டயா சொல்லணும் இல்லையா, அப்போ அந்த மாதிரி எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலை, அதுவும் சொல்லலை. எந்த பிரச்சனை ஏதோ நடக்க போகுதுங்கிற ஐயத்தையும் வெளிப்படுத்திக்கலை. வரும்போது என்னங்கிறத பார்ப்போம் அப்படிங்கும்போது இப்போ இந்த எச்சரிக்கையாக இப்போ என்ன சொல்கிறாங்க, விதுரர் சொல்கிறத அவர் சொல்கிறக்கூடிய ஆலோசனைகளை கேட்டு நட தர்மன்ட்டு அவங்க சொல்கிறது அதுதான். ஏன்னா விதுரர் ஒரு ஆள் தான் குந்திக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாள். பீஷ்மர் கூட இங்கிட்ட அங்கிட்டும் இருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் அஸ்தினாபுரத்து இளவரசன் அஸ்தினாபுரத்து ராஜாவோட முடிஞ்சு போச்சு வேலை, அப்படி தான் இருப்பாரே தவிர அதற்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் கலந்து பேசுவாரே தவிர மற்றபடி அவர் எதையுமே, ஏன்னா இப்போ இந்த பிரம்மச்சாரிகளுக்கு எப்பவுமே எதை பற்றியும் கவலை இருக்காது இல்லையா. நம்ம பார்க்குறோம் இல்லையா, புள்ள குட்டின்னா அதுக்காக கஷ்டப்படணும் போகணும் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்.
ம்.
பல விஷயங்களுக்கு சகிச்சுட்டு போகிற மாதிரி ஒத்துக்கிட்டு போகிற மாதிரியாக இருப்போம். ஆனால் பிரம்மச்சாரிகளுக்கெல்லாம் அதெல்லாம்
எதுக்காக யாருக்காக வளைஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம்?
வளைஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா, யாரே என்னமோ பண்ணிட்டு போங்கப்பா என்ன விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க இல்லைங்களா. அது மாதிரியாக பீஷ்மருடைய நிலை இது. அப்போ வந்து தனக்கு யார் சாதகமாக இருக்காங்க, யார் தனக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா விதுரர் ஒரு ஆள் தான் அப்படிங்கிறத குந்தி ரொம்ப ஐடென்டி பண்ணி அவர்கிட்ட பகை இல்லாமல், ஏன்னா இப்போ மற்றவங்க யாரும் வந்து அவர் விதுரரை மதிக்கக்கூடிய நபராக இல்லை. துரியோதனை பொறுத்த வரைக்குமோ திருராசனை பொறுத்த வரைக்குமோ அவர் வந்து வேலைக்காரிக்கு பிறந்தவங்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் வச்சுட்டு பார்க்குறாங்க பார்வையில். ஆனால் குந்திக்கு அந்த மாதிரியான பார்வை இல்லை. அப்போது தனக்கு எங்கே மரியாதை கிடைக்குதோ அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிறன்னா இயல்பாக இவர்கிட்ட இருக்குது, விதுரர்கிட்ட இருக்குது. இந்த பாயிண்ட்டை வந்து கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிட்டு அவர் சொல்கிறபடி கேளு. ஏன்னா தருமன் ஆலோசனை பெறுவது எல்லாமே விதுரர்கிட்ட தானே தவிர வேறு யார்ட்டையும் இல்லை.
அப்போது அதனால தான் அவர் துரியோதனன் சொல்ற, உனக்கு எங்கே விருப்பமோ அங்கே செல் அப்படின்னு விதுரர் சொல்கிறார் இல்லைங்களா? ஸோ இதுதான் அது. அப்போது குந்தியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப தெளிவாக தனக்கு சாதகமான நபர் யார், அவரோட எந்த பகையும் இல்லை. சாதகம் இல்லாமல் பகைவற்றியே அவங்க வந்து ரொம்ப இலகுவாக நடக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ குந்தியும் சரி, துரியோதனனும் சரி, திருராசனும் சரி, தனக்கு அவர்கள் நல்லது செய்யக்கூடிய நிலையில் இல்லை. மன ரீதியாக அவங்க வெளியில் தான் அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரிஞ்சாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் நடிச்சிட்டு அடடா அப்படியாங்கிற மாதிரி போயிடுறாங்க. ஆனால் இந்த ராஜ்யங்கிறது இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை ஆளக்கூடியது தர்மம் தான் ஆளணும்னா இதற்கு பின்னாடி இவ்வளவு சூழ்ச்சிகள் இருக்குங்கிறதையும் நல்ல தெள்ள தெளிவாக தெரிஞ்சது தான். இந்த மாதிரி பசங்களை தனியாக விடக்கூடாது, இன்பமோ துன்பமோ நம்மளும் அருகில் இருக்கணும் அப்படின்னு அவங்களும் சேர்ந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ஆறு பேருமே கிளம்பி இந்திர விழாவுக்கு போயிடுறாங்க. அப்போ அவர் சொன்ன அறிவுரைப்படி, விதுரர் சொன்ன அறிவுரைப்படி யாராவது ஒருத்தர் விழித்தே இருப்பாங்க. பௌர்ணமி அந்த மாதிரியான காலத்துல அந்த இந்திர விழாங்கிறது அவங்களுக்கு ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தூங்காமல் விழித்தே இருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட நாள் வரும்போது அந்த சுரங்கப்பாதையெல்லாம் அவர் விதுரர் சொன்ன மாதிரி ஒருத்தர் அமைச்சு கொடுத்துருவார். முத நாளே கிளம்பிடுவாங்க. அடுத்த நாள் தீ வைக்கிற மாதிரியான சுச்சுவேஷனு. இவங்க முத நாளே இவங்களே தீ வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அதில் வந்து அந்த காட்டுவாசிகளை ஒரு ஆறு பேர் தானாக மாட்டு மாட்டிக்கிட்டு அவங்க மதுபானமாக இருந்ததுனால அவங்க மயக்கத்தில் இருந்ததுனால அவங்களுக்கு தெரியாமல் அந்த ஆறு பேர் இறந்து போனதை இவர்கள் இறந்து போனதாக செய்தி போயிடும். அசனாபுரத்துக்கு சுரங்கப்பாதை வழியாக தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. வந்து அந்த இரவில் நடக்கும்போது குந்தி இதுக்கு முன்னாடி காட்டில் இருந்தாலும் கூட பாதை இல்லாத பாதையில் நடக்கிறது கொஞ்சம் சிரமம் இல்லையா? அப்படி சிரமப்பட்டு நடக்கும்போது பீமன் வந்து என்ன பண்ணுறாரு, கோபம் வருது. நம்மளை அழிக்கணும்னு முடிவு பண்ணி இந்த அளவுக்கு அழிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கானே பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லி கோபம் வருது.
கூண்டோடு அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களே.
நம்ம வந்து நேராக அசினாபுரம் போயிடலாம். போய் வந்து இதுக்கெல்லாம் காரணம் துரியோதனன் ஒரு ஆள் தான், வேறு யாரும் இல்லை. அதனால் துரியோதனை அழிச்சிட்டு அதெல்லாம் சரியாக போயிடும், என்னை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் கொதிச்சு எழுகிறாரு பீமன். அர்ஜுனனுக்கும் அது கோபம் தான் வருது. நம்மை அழிக்கணும்னு நினைக்கிறோன்னா நம்ம ஏன் விட்டு வைக்கணும்?
அதுவும் கூட அம்மா வராங்கன்னு தெரிஞ்சும்.
ஆ பண்ணும்போது என்னென்னா இப்போ அந்த கோபம் ஜாஸ்தியானோன்னா இப்போ குந்தி வந்து அனலைசிங் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்கிறத விதுரர் தெரிஞ்சு தானே நம்மளை அனுப்பிச்சிருக்காரு. அரசியலில் நிறைய சூழ்ச்சிகள் நடக்கும்.
எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா விதுரர் அங்கேயே நமக்கு சொல்லியிருப்பார், உங்கள் மேலே இப்படி ஒரு வலை பின்னப்படுது, இந்த வலையிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கங்கன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர உங்களை எதிர்த்து போராட சொல்லலை. நமக்கு இருக்கிறது விதுரர் ஒருத்தர் தான், அங்கே நம்மளுடைய நன்மையை வந்து ஆலோசிக்கிறவர். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லைங்கிறனால தான் அவர் வந்து நீங்கள் தப்பிச்சு போங்கன்னு சொல்லியிருக்காரே தவிர வந்து போராடுங்கன்னு சொல்லலை. அவராக கூப்பிடுற வரைக்கும் நம்ம மறைஞ்சே வாழ்வோம் அப்படின்னு சொன்னோன்னா இப்போ தர்மன் சொல்கிறான், அம்மா சொல்கிறது தான் சரி.
நம்ம மறைஞ்சே வாழ்வோம்.
விதுரர் எப்போது நம்மளை வந்து தொடர்பு கொள்கிறாரோ ச நிச்சயமாக நம்ம இறக்கலைங்கிறது அவருக்கு தெரியும் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணி இப்போ அம்மா சொல்கிறபடி நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்ம மறைஞ்சே வாழ்வோம் அப்படிங்கிற முடிவு எடுத்து இப்போது இப்போ அம்மாவால் நடக்க முடியல இல்லையா, பீமன் தோளில் தூக்கிறார், அம்மாவை தோளில் தூக்கிட்டு நடக்கிறாங்க. இது ஒரு பகுதி போகுது இருக்காங்க.
நீங்கள் ஒன்று கவனிச்சு பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருப்பாங்க போல இருக்குது. அரசியல் நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சிருக்குது, அந்த மூமெண்ட்லாம் கரெக்டாக வாட்ச் பண்ணுறாங்க.
ஆமாம், ஆ ஆலோசிக்கிறாங்க.
இவங்க எடுக்கிற ஒவ்வொரு ஆலோசனையும் சரி, அந்த இடத்துல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகுது.
அம்மாச்சி நான் கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். அவங்க வந்து எங்கெல்லாம் பேசுகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து டேனிங் ஆகிடுது, திரும்ப வந்துடும்.
பேசுகிறாங்களா அங்கே ஒரு பயங்கர திருப்பம் வருது அந்த இடத்துல.
அதாவது டோட்டலாக திருப்பி போட்ட மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருக்கு பாருங்க.
நடக்க போகிறத ஒருத்தன் நினச்சானே இவங்க டோட்டலாக மாற்றிடுறாங்களே.
இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அவங்க இருந்தது ஒரு ராஜாவின் மகளாக வளர்ந்துருக்காங்க, அரசியல் சூழ்ச்சிகளை நிச்சயமாக தெரிஞ்சவங்க. அதுக்கப்புறம் ஒரு சக்கரவர்த்திங்கிற லெவலில் உள்ள பாண்டுவை மணந்திருக்காங்க. பாண்டுவனுடைய அரசியல் சூழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து அவங்க பார்த்தவங்க தான். அப்போது ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்பாகவே இப்படியெல்லாம் நடக்க போகுதுங்கிறத ரொம்ப தெளிவாக தெளிவாக தீர்வு சொல்கிறாங்க.
அதுக்கு தீர்வுன்னு சொல்கிறாங்களே சார்.
ஆனால் ஒரு இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ராஜ்யங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. இது மாதிரி ஆயிரம் பேர் புறப்பட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்,
அப்போ இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு அரசியல்வாதிக்கு ஆலோசகராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க,
நல்லா இருக்கும்.
ஆமாம், பிரமாதமாக இருக்கும் இல்லையா உங்களுக்கு. நம்ம பார்த்துருக்கோம், ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் அப்படியே நிழல் மாதிரி நிற்பார், எவ்வளோ விஷயங்களை எடுத்து கொடுப்பாரு, ஆனால் ஒன்றுமே தெரியாது இல்லைங்களா. அது மாதிரியாக இந்த மேச லக்கணத்தில் பிறந்த அந்த பரணி நட்சத்திர பகுதியை லக்கண புள்ளி ஆர்வமாக கொண்டவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த ராசியை தெரியாதவங்க என்ன பண்ணணும்னா, இந்த ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா பதிமூணு நாளைக்கு ஐப்பசி பதிமூணுக்கு பிறகு இருபத்தாறுக்குள்ளே பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இருந்தது ராசிக்கு ஓரளவுக்கு பொருந்தும்.
அந்த பதிமூணு நாளுக்கு அப்புறம் பலன் பொருந்தும்.
அதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த இப்போ குந்தி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் திருப்புமுனையாகவே அமையுது. எல்லா இடத்துலையும் வந்து அந்த மகாபாரதம் பேசுகிறது குறைவு.
ஆனால் அவங்க பேசுகிறது கம்மி தான், விளைவு பார்த்தீங்கன்னா பெரிய விளைவாக இருக்குது.
அடுத்த விளைவு இன்னொன்று இருக்குது பாருங்க.